Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன். இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ஏற்றம் தரும் மாதமா, மாற்றம் தரும் மாதமா, எப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம், அப்பதான் இந்த மாசத்தை நம்ம ஓட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அந்த 2025ஆம் ஆண்டு ஜூலை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களது பகை ருண ரோகம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துல 6, 11 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்றார். சாதாரணமாகவே இந்த தனுசு ராசி அன்பர்கள் மிக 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 பொறுமைசாலிகள். எவ்வளவு பிரச்சனைகளை சமாளிச்சு வரீங்க. நிஜமாவே எனக்கே உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா பிரச்சனைகளை கண்டு எவன் ஒருத்தன் பயந்து போறானோ அவங்க தாங்க வாழ்க்கையில தோல்வி அடையிறாங்க. எவன் ஒருத்தன் நீந்தி வரானோ அவன் தாங்க வெற்றி அடையிறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6, 11 கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி அமைச்சு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உத்தியோகத்தில் ஒரு வீண் இதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு. அதாவது ஜம்பம், அதாவது இந்த இதை நான் முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு இருக்கும். அதனாலேயே சில வேலைகளை அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் உடம்பு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி 26/7/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர்றாருன்னா களத்திரஸ்தானம் 7ஆம் இடத்துக்கு வர்றார். 7ஆம் இடத்துல ஆல்ரெடி அங்கே குரு இருக்கார். குருவுடன் இணைந்து குருச்சுக்கிர யோகத்தை கொடுக்குறாரு. ஏன்னா ரெண்டு சுப கிரகங்களும் சேரும்போது வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பாருங்க. நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். புதுசா வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை கிடைக்கும். இருந்தாலும் சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல இருக்கார் அப்படிங்கும்போது மனசுல சந்தோஷம் இருக்கும். இருந்தாலும் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி களத்திரஸ்தானம் அப்படிங்கும் 7ஆம் இடத்துலயே உங்களது பாக்யாதிபதி சூரிய பகவான் இருக்கார். மற்றும் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவான் ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால வாழ்க்கை துணை உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே சமயம் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல நீங்க சப்போர்ட் பண்ணணும், சரியா? அதேமாரி நண்பர்கள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்கள ரொம்ப டீப்பான நண்பர்கள், அதாவது ரொம்ப பால்யகால சிநேகிதர்கள், அவங்க மேல நீங்க ரொம்ப அஃபெக்ஷன் வச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களோட உடல் ஆரோக்கியத்துலலாம் கொஞ்சம் தனி அக்கறை எடுத்துக்கிறது நல்லதுங்க. இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் லாபஸ்தானத்தில் விழுறது ஓரளவுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா 11ஆம் இடத்துல லாபஸ்தானம் அப்படிங்கும்போதே லாபங்கள் வர்றதுக்கு என்னென்ன வேலைகளோ அதெல்லாம் செய்வீங்க. அடுத்தபடியே 7ஆம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்குற ஜென்மராசியை குரு பார்த்தாலே விசேஷம்தான். புரியுறதா? ரொம்ப அற்புதமான ஒரு பார்வை. அந்த பார்வையால் நீங்கள் எல்லாத்தையுமே சமாளிப்பீங்க. உங்களோட உடல் ஆரோக்கியம் எல்லாமே மனதளவில் இருந்த வந்த வேதனைகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக குறையுங்க. அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறாரு. முயற்சிகள் சாதகமாகும். அதே சமயம் உடன் பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க, இளைய உடன் பிறப்புகள். அதே சமயம் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். 17/7/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அஷ்டமராசிக்கு வந்துடுறார். அஷ்டமராசி அப்படின்னாலே கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்க. ஏன்னா 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் சூரிய பகவான் இருக்கார். அப்படிங்கும்போது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். குருவோட பார்வையெல்லாம் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. உணவு கட்டுப்பாடு இதெல்லாம். அதேமாதிரி சொத்து சேர்க்கை உண்டாகும், இருந்தாலும் அந்த சொத்து சேர்க்கையில் வில்லங்கம் இல்லாமல் இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்தபடியாக இந்த வாகன பயணங்கள் அதில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தபடியாக அதே 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல 7 அஷ்டம ராசியில 7, 10 கூடிய அதிபதி புதன் இருக்கார். புதன் வந்து அஷ்டம ராசியில இருக்கிறது நல்லதுங்க. ஏன் அப்படின்னா மறைந்த புதன் என்றைக்குமே நிறைந்த லாபத்தை தான் கொடுப்பார். ஏன்னா புதன் சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். மற்றபடி இந்த சுப கிரகங்கள் குரு இருந்தால் கஷ்டம். ஆனால் அந்த 8ஆம் இடம் அப்படின்னாலே ஒரு எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். அந்த மாதிரி இடத்துல புதன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். மறைந்த புதன் உங்களுக்கு நிறைந்த லாபத்தை தாங்க கண்டிப்பாக கொடுப்பாருங்க. எடுக்கிற காரியங்கள். அதேமாதிரி குழந்தைகள்லாம் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இந்த கலைத்துறையில் இருக்கிறவாள்லாம் அந்த எழுத்தாளர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக 17/7/2025 முதல் இந்த புத பகவான் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வக்ரகதியில உங்களோட கலத்திரஸ்தானத்துக்கு வந்துடுறார், 7ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அப்படியே ரிவர்ஸ்ல வக்கரம் அடைஞ்சு 7ஆம் இடத்துக்கு வரதுனால வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. நண்பர்கள் விஷயத்துல தேவையில்லாத விஷயத்துலலாம் இந்த மூக்கை நுழைக்கிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்க, அதெல்லாம் வேண்டாம். சாதாரணமாக செய்ய மாட்டீங்க தனுசு ராசி அன்பர்கள், இருந்தாலும் ப்ரீகாஷனாக நான் சொல்றது நல்லதில்லை. ஏன்னா நீங்கள் இலகிய மனதுடையவர்கள் அப்படிங்கிறத டக்குன்னு அவங்களோட பர்சனல் மேட்டர்ஸ்லாம் கொஞ்சம் தலையிட்டுருவீங்க. அப்போ பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தபடியாக பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 9ஆம் இடத்துல 5, 12 குடைய அதிபதி செவ்வாய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். கேதுவும் அங்கே இருக்கிறதுனால ஒரு ஞானம் கிடைக்கும் எந்த விஷயத்துலையுமே. செவ்வாயும் கேதுவும் இணைஞ்சிருக்காரு அப்படிங்கும்போது தந்தையரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றமான ஒரு காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஓரளவுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்குங்க. அடுத்தபடியாக இந்த செவ்வாயும் கேதுவும் உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் திடீர்னு ஒரு செலவுகள் வரும். அது எதனால அப்படின்னா ஆன்மீக விஷயங்கள், இல்லைன்னா தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் விஷயங்கள், ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. சீருடை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவம், மருத்துவத்துறை, போலீஸு, அதாவது காவல்துறை, இராணுவம், இந்த ஸ்கேவெஞ்சர்ஸ், அவங்கள அந்த சீருடை யாரெல்லாம் போடுறாலோ அவங்களுக்கெல்லாம் விரும்பி இடமாற்றம், பதவி மாற்றம், சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அடுத்தபடியாக 29/7/2025 முதல் இன்னும் அடிதூள் கிளப்ப போகிறீங்க. ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் கேதுவை விட்டு விலகிறார். அதுவே பெரிய விஷயம். யாரெல்லாம் கேதுவோட இருக்காலோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த கிரகங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். ஏன்னா நம்மளை வேலை செய்ய விட மாட்டேங்கிறாரேங்கிற மாதிரி இருக்கும். அந்த கேதுவை விட்டு விலகிறது ரொம்ப விசேஷம். ஜீவனஸ்தானம் திக்பலம் அடைஞ்சு உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கொடுக்க போறார். அதே சமயம் ஜீவனஸ்தானத்தில் உபஜயஸ்தானங்கள்ல அதுவும் ஒன்று அப்படிங்கிறதுனால அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குங்க. உபஜயஸ்தானம் அப்படின்னா 3, 6, 10, 11 இந்த இடத்துலலாம் எந்த கிரகங்கள் இருந்தாலும் ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல ராகு இருக்கார். ஓரளவுக்கு உடன்பிறப்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பாங்கனாலும் சில உடன்பிறப்புகள் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருக்குங்க. இருந்தாலும் குருவோட பார்வை கிடைக்கிறதுனால எல்லாத்தையுமே சமாளித்து ஒரு வெற்றி ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக அரசியல்வாதிகள்லாம் கொஞ்சம் அழகாக பிளான் பண்ணி வேலைகள்லாம் செஞ்சீங்கன்னா ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குங்க. வெளியூர்ல வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல 2, 3 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான், தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, சகாயாதிபதி. அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடம் அப்படின்னாலே அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி வந்ததுலேருந்தே உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் மாற்றி மாற்றி படுத்தி எடுத்துன்னு இருக்கு. பரவாயில்லைங்கிற மாதிரி போயின்னு இருக்கு. ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னாலும் மனசுல கொஞ்சம் கவலைகள் இருக்கு. அதுவும் வயதானவர்கள் அப்படின்னா கொஞ்சம் கவலைப்படுறீங்க. அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஆயுள்காரகன் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால உடம்பு ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு பயணம் அதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒரு முன்னேற்றம். சில பேருக்கு உறவினர்கள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. உறவினர்கள் மூலமாக ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு இருக்குங்க. அதாவது உற்றார் உறவினர்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க மூலமாக இடமாற்றம் சில பேருக்கு இனிமையாக அமையும். அடுத்தபடியாக 13/7/2025 முதல் இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடைகிறார். அர்த்தாஷ்டம சனி வக்ரகதி அடையிறது பரவாயில்லை. ஏன்னா ரிவர்ஸில் வரார் அப்படிங்கும்போது அவருக்கே ஒரு பெரிய கிரிப்பு இருக்காது. அப்போ உங்களுக்கு சில காரியங்கள் அற்புதமாக நடக்கும். இருந்தாலும் எப்போவுமே நான் சொல்லுவேன், எல்லாருமே எந்த ராசிக்காராலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா உடம்பு நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, மனசு நல்லா இருக்கும். மனசு நல்லா இருந்ததுன்னா எடுக்கிற காரியங்கள் நல்லா இருக்கும். எடுக்கிற காரியங்கள் நல்லா இருந்ததுன்னா அதன் மூலமாக ஒரு வருமானம் வரும். அந்த வருமானம் வர்றதுனால உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். கரெக்டாக? ஏன்னா இந்த காலமே பார்த்தீங்கன்னா பணம் வருமானம் தான். வருமானம் இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். கரெக்டாக? அந்த வகையில் உங்களுக்கு சில நன்மைகள் இந்த வக்கர பயிற்சி ஆகும்போது கண்டிப்பாக இருக்குங்க. வக்கர பயிற்சி தனி இதுவும் நம்ம போட்டிருக்கோம், பாருங்கள். அடுத்தபடியாக இந்த மாதம் ஃபுல்லாக ஏதாவது ஒரு விசேஷமான ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷமாக இருக்குமே அப்படின்னா ஓம் ஸ்ரீ மயூர வாகனாய நமக. முருகன் தான் உங்களுக்கு ரொம்ப காப்பாற்றக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதம். ஓம் ஸ்ரீ மயூர வாகனாய நமக அப்படின்னு 108 தடவை தினந்தோறும் சொல்லுங்க, ரொம்ப நல்லது. அடுத்தபடியா இந்த சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. சரியா? சூரிய வழிபாடு தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே ஸ்நானம் முடிச்சோன்னே கிழக்கு நோக்கி நின்று 2 ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்க, சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்கோ. சரியா? ஆதித்ய ஹிருதயம் தெரிஞ்சால் சொல்லுங்கோ. சரியா? இல்லைனாலும் ஓம் ஸ்ரீ சூர்யாய நமக அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக மனசில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானிற்கு சனிக்கிழமைகளில் சனி பகவான் காயத்ரி சொல்லி எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சனி பகவான் காயத்ரி உங்களுக்கு தெரியும். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் 11 தடவை சொல்லிட்டு எள் தீபம் போட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலம் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.